CSK the team, the emotion, தீவிரமான ஃபேன்ஸ் கொண்ட ஒரு டீம் தமிழ்நாட்டுல, இந்தியா, ஆல் ஓவர் இந்தியா, அதாவது இந்தியாலே அதிகமா ஃபேன்ஸ் இருக்கிற ஐபிஎல் டீம் சிஎஸ்கே தான். இதை பத்தின 2026ல இந்த சிஎஸ்கேயோட நிலைமை எப்படி இருக்கு, இந்த ரிட்டென்ஷன் அப்புறம் இந்த ஆக்ஷன், அதை பத்தின ஒரு டிஸ்கஷன் பண்றதுக்காக மக்களே உங்களை welcome பண்றேன். பேசுறது காசி, கூட பிரீத்தன் இருக்காங்க.
வணக்கம் மக்களே, welcome to Tamizh Dragon YouTube channel. நான் உங்க பிரீட்டன். எஸ் காசி, ஹலோ காசி, போயிடலாமா?
போயிடலாம் பிரீத்தன்.
விண்வெளியில இருந்து கீழே இறங்கி வாங்க. ஓகே, சிஎஸ்கே அப்படின்னா காசி நீங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு தெரியும் எல்லாருக்குமே. ஆனா அதோட ஃபேன்ஸுக்கு மட்டும் ஒரு விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். என்ன சொல்லுங்க பாக்கலாம்.
அப்ப அது தெரியலன்னா நான் ஃபேன்ஸ் இல்லையா பிரீத்தன்? தெரியலையா சொல்லுங்க.
Comeback Superkings, அதாவது ஒரு வாட்டி அடி வாங்கினா அடுத்த வாட்டி கப்பு ஜெயிப்போன்ற ஒரு வழக்கத்தை வச்சிருக்கோம்.
ஓகே
சோ 2026 நோக்கி ஒரு பயணம் போயிட்டு இருக்கோம். பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்போட ரிட்டன்ஷன் டீடைல்ஸை படிக்கும் போது சர்ப்ரைஸ் நல்லா இருந்துச்சு. நம்ம ஓவராலா எல்லா டீமையும் பத்தி பண்ணிருந்தோம். இப்போ சிஎஸ்கேக்கு ஒரு தனி கவரேஜ் பண்றோம்.
ஓகே,
என்னன்னா இப்போ ரிலீஸ் பண்ணது பார்க்கலாமா, ரிட்டர்ன் பண்ணலாமா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்
ரிலீஸே பாத்துருவோம்.
ரிலீஸ். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா தீபக் ஹூடா, அப்புறமா விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி இவங்கெல்லாம் அனுப்புங்க அனுப்புங்கன்னு மக்கள் கூப்பாடு போட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நம்மளே வாயை பொளந்து வியந்து போயிட்டோம். சோ அதனால அவங்கள அனுப்புனதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, ஒரு நல்ல விஷயம்னு தோணுது.
ஓகே,
அடுத்ததா ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து தெரியும் உங்களுக்கு, கான்ட்ரவர்சி அப்புறம் நடந்துச்சு சில பிரச்சனை, அப்புறம் ப்ராப்ளம் ஒன்றும் பெருசா இல்ல, ஒரு கான்ட்ரவர்சியால ஒரு இது, அப்புறம் ரிட்டையர் ஆயிட்டாரு அவரு.
அவருக்கு ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்துடலாம்.
ஆமா. சோ மத்திசா பதிரானா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒரு சர்ப்ரைஸ் இது. ஏன்னா நம்மளுக்கு நிறைய பண்ணி கொடுத்துருக்காரு, இருந்தாலும் லாஸ்டா கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப லோவா இருந்துச்சு. அவரோட ஆக்ஷன்ல, ஆக்ஷன் அதாவது ஆக்ஷன் இல்ல, நம்ம ஆக்ஷன் சொல்லுவோம்ல, பவுலிங் ஆக்ஷன்ல ஒரு சின்ன மாற்றத்தை எடுத்துட்டு வந்தாங்க, இத மாதிரி போடலான்ட்டு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் லோவா இருக்கு, ஃபார்ம்ல இல்லாத மாதிரி. சோ அது ஒரு காரணம், அவரை தூக்கிட்டாங்க. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலா அவர் இல்லைன்றதுனால ஒன்றும் ஒரு மைனஸா தெரியல, டிராபேக்கா. பட் ஆனா பாத்தீங்கன்னா வன்ஸ் பேடி அடிபட்டுருச்சு போன வாட்டி. சோ காயம் காரணமா வெளியே போனவரை அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு தெரியல, ஒருவேளை சரியா இல்லையா என்னன்னு. ஒரு யங்ஸ்டர் தான்.
ஓ ஓகே
ஆண்ட்ரே சித்தார்த்து வாய்ப்பே கொடுக்கல இது வரைக்கும், ஆனா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு தப்பான்னு தோணுது, தவறான செயல் மாதிரி தான் எனக்கு. மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் யோசிக்கணும். அப்புறம் ஷேக் ரஷீது இதுல ஷேக் ரஷீத் மட்டும் என்னன்னா 2 மேட்ச் ஓப்பனிங் கொடுத்தாங்க, சரியா பண்ணல, உடனே வெளியே அனுப்புறது சரியான்னு தெரியல எனக்கு. கொஞ்சம் பேக் பண்ணி ஒரு யங்ஸ்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். நார்மலா சென்னை சூப்பர் கிங்ஸ் நிறைய பேரை டெவலப் பண்ணுவாங்க, ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் முடிவெடுத்தாங்கன்னு தெரியல. இந்த வாட்டி ரொம்ப போல்டான மூவா இருக்கு காசி. நிறைய கொஞ்சம் ஹார்ஷா போயிருக்காங்க, நம்ம டீம் எமோஷன்ஸை தாண்டி கப்பு பக்கமா நகர்றாங்க. சோ டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா அவங்களே அனுப்பியிருக்காங்க. ஓகே, அந்த 2 பேரும் ஃபார்ம் கொஞ்சம் வீக் கம்மியா இருக்கு, வீக்கரா இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு விஜய் சங்கர் வந்து ஒரு அளவுக்கு பண்ணாரு, ஆனா என்ன சொல்றது உங்களுக்குன்னா பெஸ்டா பண்ணல, அதனால தூக்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே பொறுத்த வரைக்கும் திரும்ப எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது காசி. அந்த 2 பேரும் மட்டும் எனக்கு விட்டுட்டு திரும்ப எடுக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன்.
ஆமா, எனக்குமே அப்படிதான் தோணுது. ஏன்னா அவங்களும் இல்லைன்னா சிஎஸ்கே டீம் மாதிரியே ஃபீல் ஆகாது.
அதான் டீமுக்கு வந்து கொஞ்சம் ஃபாரின் பேட்ஸ்மேன்ஸ் இல்லாத மாதிரி இருக்கு, பேக்கப் பேட்ஸ்மேனாவது வேணும். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா சாம் கரன் தெரியும் உங்களுக்கு, ரவீந்திர ஜடேஜா. இந்ததான் பெரிய கதை, எல்லாரும் தளபதி போயிட்டார் அப்படி இப்படின்னு சோகத்துல இருக்கோம். சாம் கரன் சுட்டி குழந்தை இருந்தாலும் எமோஷன்ஸை தாண்டி இவங்களோட ரிலீஸ் பத்தி என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, டீமோட போக்கஸ் பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது ரவீந்திர ஜடேஜாக்கு வந்து ஒரு நீட் நம்ம கிட்ட குறையுது. இப்போ ஒரு ஆல்ரவுண்டர் நம்மளுக்கு பெருசா தேவையில்லை, ஸ்பின்னரும் நிறைய வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏஜ் ஃபேக்டர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்டா ஒரு யங்ஸ்டர் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க எல்லாருமே. சோ அதனால அவருக்கு பதிலா சஞ்சு சாம்சன் கிடைக்கிறதுனால ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா அது இருந்துச்சு. காசி, என்ன நினைக்கிறீங்க?
நானும் அதே மாதிரிதான் நினைக்கிறேன்.
ஏன்னா தோனி போறாரு, சோ ஜடேஜாவோட ரோலை ஃபில் பண்றது கூட ஆள் வந்துடலாம். இப்போ தோனியோட ரோல் ரொம்ப வைட்டலா இருக்கிறதுனால அதனாலதான் அவர் ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்காங்க. எல்லாரும் சொல்றாங்க தோனி ஏன் போலன்னா உங்களுக்கு wicket keeping batsman with leading கெப்பாசிட்டியோட ஒரு கேரக்டர் வேணும், சேம் லைக் that. அப்போ அதே மாதிரி இல்லைனாலும் அந்த அளவுக்கு ஈக்குவலா இருக்கிற ஒரு ஆள் இப்பதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்காருன்னு தோணுது.
தோனியோட தேவை நம்மளுக்கு முடிஞ்சிச்சுன்னு தான் தோணுது. எமோஷனல் சப்போர்ட் தான், அவ்வளவுதான். மத்தபடி வேற எதுவும் தோனி வந்து குரூஷியலான டீம்
இல்ல அதுதான் தோனி, பட் இருந்தாலும் தோனியோட இடத்த ரீஃபில் பண்றதுக்கு ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வேணும். அதனாலதான் சஞ்சு சாம்சன் வர்றதுக்கு இவ்வளவு காலதாமதம் ஆயிடுச்சு. போன வருஷம் கிடைக்கல, சோ இந்த வாட்டி கிடைச்சதுனால, ஏன்னா உங்களுக்கு தெரியும் போன வருஷம் ட்ரேடு இல்ல கிடையாது, மெகா ஆக்ஷன்றதுனால ட்ரேட் கிடையாது, மினி ஆக்ஷன்ல தான் ட்ரேட் கொடுப்பாங்க. சோ ட்ரேட் வீட்டை வந்தோடனே தூக்கிட்டாங்க. ஆனா சாம் கரனையும் சேர்த்து அவங்க வாங்கிட்டாங்க. ராஜஸ்தான் பிரில்லியன்ட் மூவ் பண்ணிருக்காங்க. 2 ஆல்ரவுண்டர் பாருங்க ஒரே இதுல தூக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஆல்ரவுண்டர் வீக் கம்மியா இருக்காங்க, சோ நல்லா மூவ் பண்ணிருக்காங்க. அப்புறம் நம்ம சஞ்சு சாம்சன் வந்ததுனால இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா லீடர்ஷிப். இப்போ ருதுராஜ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா அடுத்து தோனி இருப்பாரு நார்மலா. இப்ப தோனி இல்லாதப்போ சஞ்சு சாம்சன் இருக்கிறதுனால மாத்தி கேப்டன்சி எக்ஸ்சேஞ்சஸ் நடக்கும். சோ உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அடிபட்டாலோ யாருக்கு வேணாலும் 2 லீடர்ஸ் இருக்காங்க காசி.
சோ அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தானே.
சஞ்சு சாம்சன் வந்து ஒரு நல்ல ஒரு டெசிஷனா தோணுது பிரீதான். இங்க பண்ணதுலேயே பெஸ்டான டெசிஷன் அதுவாதான் தோணுது.
ஆமா ஆமா, கண்டிப்பா காசி. இன்னொன்னு ஃபேன்ஸ் வைஸ் பார்த்தாலும் கேரளா சைடு சிஎஸ்கேக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கும் போது இன்னும் அதிகமா வராங்க. சஞ்சு வர்றது மூலியமா சேட்டன் சேட்டன் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? சோ மொத்த கேரளா ஆடியன்ஸும் இப்போ தமிழ்நாடு பக்கம் சப்போர்ட்டுக்கு வராங்க. சிஎஸ்கே ஃபேன் பேஸ் அதிகமாகுது. சோ மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாவும் பாக்குறாங்க இதை. அடுத்ததா கமலேஷ் நாகர்கோட்டியை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, அவருக்கும் வாய்ப்பு கொடுக்கல. எனக்கு அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆண்ட்ரே சித்தார்த், கமலேஷ் நாகர்கோட்டி, ஷேக் ரஷீத் கொஞ்சம் யங்ஸ்டரை பேக் பண்ணிருக்கலாம், இருந்தாலும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அடுத்ததா காசி ரீடைன்.
ஓகே, நெக்ஸ்ட் ரீடைனா. ஓகே,
இப்போ ரீடைன்ல பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, பெர்ஃபெக்ட்னு சொல்லுவோம். இப்ப ரிட்டன்ஷன்ல பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த மேனேஜ்மெண்டோட சிஎஸ்கே வந்து டிஃப்ரெண்ட் அப்ரோச்ல இருக்கும். எப்படின்னா பெர்ஃபார்மன்ஸ்னா அவங்க யோசிக்கிற விதங்கள் சொல்ற ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே அவங்க வந்து என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னா ஒரு சென்டிமெண்டலாவும் கொஞ்சம் அந்த லாயல்ட்டி பாக்குற மாதிரியும் இருக்கும். ஏஜ் ஃபேக்டர்ஸ் வந்து பெருசா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. பட் இந்த வாட்டி பாருங்கன்னா ஒரு ஹார்ஷா மூவ், செம்மையான மூவ் பாருங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிருக்காங்க. தூக்கு எல்லாரையும் போடு, ஒரு 10 வருஷத்துக்கு இனிமே ஸ்குவாட்ல பெருசா பிரச்சனை வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு டீம்ல சாலிடா பிக் பண்ணிருக்காங்க.
ஃபியூச்சர் பிளான்.
நீங்க பாருங்க, Ruturaj Gaikwad, Shivam Dube, Urvil Patel, Anshul Kamboj, Khaleel Ahmed, Dewald Brevis, Nathan Ellis. So இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான ஒரு ஸ்குவாட உங்களுக்கு ரெடி பண்ணி தருது. நூர் அகமது, ஆயுஷ் மாத்ரே, சஞ்சு சாம்சன் ட்ரேட் மூலியமா வாங்கினாங்க. இப்போ அது இல்லாம ஆடடா பேக்கப் பிளேயர்ஸ் எல்லாம் பாருங்க, Gurjapneet Singh, Mukesh Choudhary, Jamie Overton, Shreyas Gopal, Ramakrishna Ghosh. இப்போ காசி நம்ம பேக்கப் பிளேயர்ஸ் எல்லாம் தாண்டிட்டு அப்சல்யூட்லி நீங்க கேட்கலனாலும் நான் சொல்லணும், MS Dhoni தலை இருக்காரு, அதை நான் சொல்லனாலும் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. பட் அதனால
இருங்க இருங்க, ஷாக் ஆகிக்கிறேன். ஷாக், ஓகே, ஷாக் ஆயிட்டேன். கண்டினியூ பண்ணுங்க.
அதான் நீங்க கேட்கலனாலும் அதை சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்கும் தெரியும்ன்றதுனால சொல்ல.
ஓகே,
இருந்தாலும் உங்களுக்கு என்னன்னா காசி, நீங்க பாருங்க, ஒரு பெர்ஃபெக்டான ஸ்குவாட நெக்ஸ்ட் இயருக்கு நானும் இன்னும் ஒரு 2 வருஷத்துல கப்பு நமக்கு தொடர்ந்து ஜெயிக்கிற அளவுக்கான ஒரு டீமா இருக்கும்னு நினைக்கிறேன் காசி. நெக்ஸ்ட் இயர் அதாவது 26ல கப்பு வாங்கலனாலுமே 27, 28ல தொடர்ந்து 2 கப்பு ஜெயிக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஸ்குவாட ரெடி பண்றாங்களோ.
நல்ல பிளானிங்.
எல்லாமே யங்ஸ்டர், பயங்கரமான யங்ஸ்டர்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் பயங்கரமா இன்வெஸ்ட் பண்றாங்க பாருங்க பிளான் பண்ணி.
அந்த மாதிரி பிளான்
ஏன்னா ஆல்ரெடி அந்த மாதிரிதான் ஸ்குவாட எடுத்துட்டு வந்தாங்க. பட் உங்களுக்கு தெரியும் அப்படியே ஏஜ்டு பர்சன்ஸா மாற ஆரம்பிச்சிட்டாங்க. சோ எல்லாரையும் வேணான்னு சொல்லிட்டு ஒரு போல்டன் மூவ். ஏன்னா
ஒரு சிஎஸ்கே ரீபோர்ட்டே பண்றாங்கன்னு சொல்லுங்க.
ஆமாவா, கிட்டத்தட்ட அப்படிதான் ரீபூட் மாதிரி சொல்லலாம் வச்சுங்க.
சோ நம்ம டிசி எப்படி ரீபூட் பண்றாங்க அந்த மாதிரி.
ஓகே, டிசி ரீபூட் பண்ணி பிரீதன். டெல்லி கேபிட்டல்ஸ் அப்படியே தானே இருக்காங்க.
ஓஹோ, அந்த டிசியா? சரி ஓகே, கலாச்சிட்டாங்க கமெண்ட்ல பாத்துங்க இவரை.
என்ன பிரீதன் இருக்கிறதால பிரீதன் பேசுறேன்.
ஓகே ஓகே, அடுத்ததான் நம்ம இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா காசி, இந்த பேட்டிங் பாருங்க. பேட்டிங் ஆர்டர் நீங்க வந்தாலுமே ஒரு பயங்கரமான ஒரு மூவ் பாருங்க. ஆயுஷ் மாத்ரே, ருதுராஜ் கைக்வாடு இப்ப சம ஃபார்ம்ல இருக்காரு. சோ ரெண்டு பேருமே பொல பொலன்னு ஓப்பனிங்ல பயங்கரமா இருக்கும் காசி. எனக்கு தெரிஞ்சு 1 டவுன்ல சஞ்சு சாம்சன் கொடுத்தீங்கன்னா 2 டவுன்ல உர்வில் பட்டேல், அவ்வளவுதான் பிளாஸ்ட். 4 இந்தியன் சாலிட் பேட்டர்ஸுங்க, தரமான பேட்டிங் ஆர்டர் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்க சும்மா தரமா பிரேவிஸ் இறக்கி விடலாம். அதுக்கப்புறம் சிவம் துபே, அப்புறம் MS Dhoni இருக்காரு. MS Dhoni தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 கேமோ 3 கேமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது காசி. இப்ப இந்த இடத்துல இன்னொரு யோசிக்கணும், பவுலிங் அந்த பக்கம் பவுலிங் வந்தீங்கனாலுமே நூர் அகமது, நாதன் எல்லிஸ் செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க. கலீல் அகமது, அன்சுல் கம்போஜ் பாருங்க, வேற லெவல்ல ஒரு டீம்ங்க. பவுலிங் ஸ்குவாடும் பயங்கரமா இருக்க ஸ்லாட். இதுல ஒன்னே ஒண்ணுதான் நம்மளுக்கு என்னன்னா பிரச்சனை, ஒரு ஃபாரின் பிளேயர் வந்து ஸ்லாட் நம்மளுக்கு 2 ஸ்லாட் கிட்டத்தட்ட இருக்கு.
ஓகே,
சாரி, ஒரு ஸ்லாட் இருக்கு. ஆமா, ஒரு ஸ்லாட் மட்டும் இருக்கு காசி, 3 ஸ்லாட் ஃபுல் ஆயிடுச்சு. சோ அந்த ஒரு ஸ்லாட்ல இவங்க எனக்கு தெரிஞ்சு சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஆக்ஷன்ல விளையாட போற ஸ்லாட் அதுதானோ, அதாவது இருக்கிற 43 கோடியை எடுத்துட்டு போய் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா, ஒரு ஃபாரின் ஆல்ரவுண்டர், பயங்கரமான ஹிட்டர், பவர் ஹிட்டரா இருக்கக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர் தேடுவாங்களோ, அந்த மாதிரி தான் எனக்கு ஐடியா வருது காசி. ஏன்னா இப்போதைக்கு அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் வீக்னஸா இருக்கிற மாதிரி தோணுது அந்த இடம். ஏன்னா ஒரு ஃபாரின் ஸ்லாட்டும் இருக்கு, அதே சமயத்துல நீங்க ஃபாரின் நீடு, அந்த ஃபாரின் ஆல்ரவுண்டர் நீடும் இருக்கு நம்மளுக்கு.
அப்படி பண்ணா ஒரு நல்ல ஐடியாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பிரீதன்.
அப்படி சொல்றீங்களா? அதான் எனக்கு பொறுத்த வரைக்கும் அதுதான் தோணுது. நம்ம 43 கோடி வச்சிருக்கோம். சோ நம்ம ஆல்ரவுண்டர் பாத்தீங்கன்னா மேக்ஸ்வெல் வராரு ஆக்ஷன்ல. இப்ப உங்களுக்கு மேக்ஸ்வெல் வராரு, செமையான பேட்ஸ்மேன் வித் பவுலிங் எபிலிட்டி, பயங்கரமான ஆல்ரவுண்டர், பவர் ஹிட்டரு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா கேமரன் கிரீன் வராரு, அவரும் ஆக்ஷன்ல இருக்காரு, பயங்கரமான ஆல்ரவுண்டரு. சோ பேட்டிங் பவுலிங் ரெண்டுமே எல்லாருமே ஃபார்ம்ல இருக்கக்கூடியவங்க தான் இப்ப இருக்காங்க. இப்போ கொஞ்சம் அன்ஃபார்ம்ன்ற மாதிரி லியாம் லிவிங்ஸ்டன் இருக்காரு. பட் ஆனா ஒரு சிஎஸ்கே மாதிரி டீம் எல்லாம் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் ஒரு எனர்ஜி வந்து வித்தியாசமா இருக்கும். இன்னொன்னு எப்பவுமே ஃபார்ம் அவுட்ல இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது பிளேயர்ஸ், ஏதோ கொஞ்சம் சறுக்கலாம். இப்போ லியாம் லிவிங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் நல்ல பேட்ஸ்மேன், நல்ல பவுலர், ஆஃப் ஸ்பின்னும் நல்லா போடக்கூடிய, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நீட் மச் நீடட் மாதிரி தோணுது காசி. இப்ப இருக்கிற சிஎஸ்கேக்கு லியாம் லிவிங்ஸ்டனே ஏஜ் ஃபேக்டரையும் பார்க்கும்போது கேமரன் கிரீன் ரொம்ப காஸ்ட்லியா இருப்பாரோன்னு தோணுது. ஏன்னா இப்போ 67 கோடி வச்சிருக்க கொல்கத்தா கிட்ட அவர் போயிருவாரு வாய்ப்பு இருக்கு காசி, கேமரன் கிரீன். சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா மேக்ஸ்வெல் ஏஜ் ஃபேக்டர் வைக்கும்போது நம்ம ஒரு சீனியருக்கு திரும்ப நம்ம போகணுமா? ஆண்ட்ரே ரசல் இருக்காரு, அவரும் பவர் ஹிட்டர், மீடியம் ஃபேசரு. அந்த மாதிரி நம்ம கிட்ட சிவன் டூபே வேற இருக்காரு. சோ மீடியம் ஃபேசரும் வேணாம், ஏஜ் ஃபேக்டரி எல்லாத்தையும் பார்க்கணும். சோ லியம் லிவிங்ஸ்டன் ஒரு பெர்ஃபெக்டான ஆப்ஷனா எனக்கு தோணுது காசி. அவரை பிக் பண்ணா நமக்கான ஸ்லாட் பக்காவா ஒர்க் ஆகும்னு தோணுது.
ஓகே, இதை விட பெஸ்டான ஆப்ஷன் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அதே மாதிரி கமெண்ட்ஸ்ல எல்லாரும் உங்களோட லெவன்ஸ் எப்படி இருக்கணும் அதை போடுங்க. சிஎஸ்கே 11 எந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு காசி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெருசா ஒண்ணும் இல்ல, தோனி. இப்ப தோனி விலகும் போது ஸ்குவாட்ல வந்து இன்னொரு இந்தியன் பேட்டரா ஃபாரின் இந்தியன் பேட்டர் தான் வந்தாகணும். ஏன்னா 4 பேர் தான் ஃபாரின் ஒரு மேட்சுக்கு 11ஸ்ல ஆட முடியும். சோ அப்படி இருக்கும்போது தோனிக்கு பதிலாக இன்னொருத்தர் யார் ஆட வாய்ப்பு இருக்குன்னு தெரியல காசி. அது ஒரு ப்ராப்ளம் இப்போ இருக்கு அடுத்ததா.
அது இப்போதைக்கு நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்ல பிரீத்தன், அது இனிமே தானே வரும்.
அதான் இனிமேதான், ஏன்னா ரெண்டு தோனி எத்தனை மேட்ச்னு தெரியல.
இப்போதைக்கு ஓகே,
சோ அதனால உங்களுக்கு கஷ்டம் தான் நினைக்கிறேன். அந்த இடத்துல நம்ம எப்படி இன்னொருத்தரை பார்க்க போறோன்ற மாதிரி எல்லாரும் எமோஷனலா இருந்தாலுமே பட் நீடட். நம்ம சில விஷயம் கடந்து போனாதான் டீம் வந்து அடுத்த லெவலுக்கு போகும் இல்லையா? சோ அதனால
எல்லாருமே கடந்து போயிட்டாங்க பிரீத்தன், தோனி மட்டும் தான் இன்னும் கடந்து போல.
அதான் இல்ல இப்ப சஞ்சய் சாம்சன் வந்துட்டாரு. சோ அடுத்தது அவர் கடந்து போயிடுவாரு காசி. ஏன்னா அவரும் சொல்லியிருப்பாரு, அவருக்கும் தெரியும் இல்லையா நம்மளோட ரோல் முடியுது எல்லாமே தெரியும். அவரும் பார்த்துட்டு அவரும் யோசிச்சு வச்சிருப்பாரு இல்லையா, மேனேஜ்மெண்ட் பேசியிருப்பாங்க எல்லாமே தெளிவா. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா காசி ஸ்குவாட் ஆனா பயங்கரமாவே எனக்கு என்ன சொல்றது இம்ப்ரெசிவாவே இருக்கு. அது நல்லாவே பண்ணிருக்காங்களே. இது இந்த மாதிரி டீம் வந்து ஏன் போன வாட்டி ரெடி பண்ணாம போனாங்க, அது ஒரு ஃபீலிங் காசி.
ஓகே
இவ்வளவு பிளேயர் எல்லாம் வச்சுக்கிட்டு ஏன் இந்த ஸ்குவாடை யூஸ் பண்ணாம, உங்களுக்கு தெரியும் லேட்டா தான் ரியலைஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா? மேட்ச் கொஞ்சம் கொஞ்சமா கப்பு கையை விட்டு போகும்போது தான் ரியலைஸ் பண்ணி எல்லா யங்ஸ்டரையும் இறக்கி விட்டாங்க. அந்த மாதிரி கரெக்டா போயிட்டு பண்ணிருக்காங்க இந்த ஸ்குவாட் எல்லாமே. இன்னொன்னு என்னன்னா ஆடியன்ஸா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணப்பட்டதுல ஆக்ஷன்ல இருந்து திரும்ப யாராவது எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல. ஏன்னா நிறைய பேரு ரச்சின் ரவீந்திராக்கு ஃபேனா இருப்பாங்க, அவருக்கு ஒன்று யங்ஸ்டர்ன்றதுனால. சோ இப்போ நம்ம கிட்ட ஜேமி ஓவர்டன் வேற இருக்காரு, அவரை எப்படி யூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல, அவரை பேக் பண்ணிருக்காங்க.
ஓகே
இன்னொன்னு பாத்தீங்கன்னா 8 ஃபாரின் நம்ம எடுக்கலாம் காசி மொத்தமா ஓவராலா பாத்தீங்கன்னா. சோ அதனால ஸ்லாட்ன்றது இன்னுமே ஃபாரின் ஸ்லாட் இருக்கு. நான் அதாவது 11க்கு தான் 4 பேர் சொன்னேன், பிளேயிங் 11க்கு தான்.
ஓகே.
மொத்தமா பாத்தீங்கன்னா ஸ்குவாடுக்கு 8 ஃபாரின் பிளேயர் எடுக்கலாம். சோ அப்படி பாத்தீங்கன்னா ஆமா அப்படி 8 ஃபாரின் பிளேயர் எடுத்துக்கலாம்.
ஓ, அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குங்களா? ஐபிஎல்னா ஸ்குவாடுக்கு 8 பேர் எடுக்கிறாங்களா?
சோ அப்படி நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா 2 அப்படி பாத்தீங்கன்னா நம்ம 4 பேரை தான் பேக் பண்ணிருக்கோம். சோ இன்னும் 4 பேர் நம்மளுக்கு ஸ்லாட் இருக்கு. சோ ரிலீஸ் பண்ணவங்களை திரும்ப எடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க ஏலத்துல புது பிளேயர்ஸ் எடுக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ராவா லியாம் லிவிங்ஸ்டன் எடுத்து இன்னும் காசு இருந்துச்சுன்னா நீங்க ரசல் மேக்ஸ்வெல் வாங்கி போட்டுக்கலாம், பெஞ்சில் உட்கார வச்சுக்கலாம். சான்சஸ் are தேர் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல.
அதுக்கு அவங்க வெளியே உட்காரலாம் பிரிட்டன் வாங்கி சும்மா உட்கார வைக்கிறதுக்கு.
இல்ல சொல்றேன், நார்மலா பெஞ்சில பேக்கப் பிளேயர்ஸ்ன்றது நார்மலா இருப்பாங்க, அதனால சொல்றேன். இன்னும் நம்ம ஃபாரின் பவுலர்ஸ்க்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம் காசி. ஒருவேளை நல்லா ஃபாஸ்ட் பவுலர் தேடியும் போலாம். நம்ம இப்போதைக்கு இந்தியன் பவுலர் இருக்காங்க, ஃபாரின்ல நாத்தன் எலிஸ் இருக்கிறதுனால ஓகேன்னு நினைக்கிறேன். ஜேமி ஓவர்டன் பேலன்ஸ்டு. ஸோ இல்ல இன்னும் பெஸ்ட் பவுலர் கிடைச்சாருன்னா லக்கு மேபி. ஆனா சிஎஸ்கே இதுக்கு மேல தேடி போறதுக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னு என்ன பொறுத்த வரைக்கும் நான் இது காசி. அவ்வளவுதான் எனக்கு டீம் செட்டில். எனக்கு லியாம் லிவிங்ஸ்டன் வந்துச்சுன்னா வந்துட்டாருன்னா அந்த இடத்துல ஃபுல் ஆயிரும். அப்புறம் தலை தோனிக்கு அப்புறமா இன்னொரு ஒரு இந்தியன் பேட்டர் அங்க ஃபில் பண்ணாருன்னா ஓகே, அவ்வளவுதான் காசி.
தொடர்ந்து பார்ப்போம் மிஸ்டர் பீட்டனோட ஆசைகள் நிறைவேறுதா இல்ல அவருக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்ப்போம்.
சோ சிஎஸ்கே இந்த வாட்டி கப் அடிக்கணும். கப் அடிக்கலனாலும் அட்லீஸ்ட் செமிஃபைனல் போகணும். பிளே ஆஃப்குள்ள நம்ம கேம் அந்த பிளே ஆஃப்குள்ள என்டர் ஆனாதான் சிஎஸ்கே ஒரு சக்சஸ்ஃபுல் டீமா நம்மளுக்கு ஃபீல் கொடுத்துருக்கு இத்தனை வருஷத்துல. அந்த ஃபீல் திரும்ப கொடுப்பாங்க நினைக்கிறேன்.
ஒரு வித்தியாசமான சிஎஸ்கேவை பார்க்க ரெடி ஆயிட்டோம். ஒரு வித்தியாசமான சிஎஸ்கேவை பார்க்க நம்ம எல்லாம் ரெடி ஆயிட்டோம். அதை எப்படி பிரசன்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம்.